பெருமாள் உங்க இல்லம் தேடி வரப்போகிறார் அல்லது வந்துவிட்டார் என்பதற்கான தெய்வீக அறிகுறியாக சில உயிரினங்கள் நம்ம வீட்டுக்கு திடீர்னு வருவதாக நம்பிக்கை இருக்கு. எல்லா உயிரினங்களுமே இறைவனால் படைக்கப்பட்டவையாக இருந்தாலும் சில உயிரினங்களுக்கு தெய்வாம்சம் அதிகமா இருக்கும். அவை நமக்கு வரப்போகும் நல்லதை உணர்த்துவதற்காகவே வரும். பணம், செல்வம், ஐஸ்வர்யத்துக்கு அதிபதியான பெருமாள் எளிமையான பூஜைகளாலேயே மனம் மகிழ்ந்து நம்ம இல்லம் தேடி வரக்கூடிய கடவுள். வெறும் துளசியை வைத்து மனமுருக ஓம் நமோ நாராயணா என்று வணங்கினாலே அவருடைய அருள் கிடைக்கும். மகாலட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்கிறாளோ அங்கெல்லாம் பெருமாளும் வாசம் செய்வார் என்பதால் அவர்களின் அம்சம் நிறைந்த உயிரினங்கள் வீட்டுக்கு வருவது மிக முக்கியமான அறிகுறி. அதில் முதன்மையானது பசுமாடு. காமதேனுவின் அம்சமாகவும் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்யும் உயிரினமாகவும் கருதப்படும் பசுமாடு உங்க வீட்டு வாசலில் திடீர்னு நின்று நீங்க துரத்தினாலும் போகாமல் புல்லோ உணவோ சாப்பிட்டால் அது பெருமாள் உங்க இல்லம் தேடி வருகிறார் என்பதற்கான தெளிவான சின்னம். ஏனெனில் கிருஷ்ண அவதாரத்தில் கண்ணன் பசுவை மிக நேசித்தார். அதே போல உங்க வீட்டின் மேல் கருடன் அடிக்கடி வட்டமிடுவதை பார்க்கிறீங்கன்னா பெருமாளின் வாகனமும் மிகச்சிறந்த பக்தருமான கருடாழ்வார் மூலமாக பெருமாள் வரப்போகிறார் என்பதற்கான அறிகுறி அது. பல்லி வீட்டில் இருப்பதும், குறிப்பாக பூஜை அறையிலோ துளசி மாடம் அருகிலோ பல்லியை பார்ப்பதும் மகாலட்சுமி மகாவிஷ்ணு இருவரின் அருளும் நிறைந்த மங்களகரமான சின்னமாக சொல்லப்படுகிறது. இதனால் சகல சௌபாக்கியங்களும் பெருகி தீய சக்திகள் அணுக முடியாது. அதே போல கூர்ம அவதாரத்தை நினைவூட்டும் ஆமை உயிரோட வீட்டுக்குள் வருவது, கனவுல ஆமை தோன்றுவது அல்லது ஆமை சிலை ஸ்லாஷ் பொம்மை திடீர்னு பரிசாக கிடைப்பதும் பெருமாளின் அனுகிரகம் உங்க இல்லத்தில் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. ராம அவதாரத்தில் ராமரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அணில் உங்க வீட்டிற்கே திடீர்னு கூடு கட்டினாலும் அது பெருமாள் வருகையின் அறிகுறிதான். கடைசியாக மச்ச அவதாரத்தின் அடையாளமான மீன் கனவுல வருவது, மீன் தொட்டி அல்லது மீன் பொம்மை பரிசாக கிடைப்பதும் பெருமாள் உங்க இல்லம் தேடி வரப்போகிறார் என்பதற்கான தெய்வீக செய்தி. இப்படி இந்த உயிரினங்களில் ஏதாவது ஒன்று திடீர்னு உங்க வாழ்க்கையில தோன்றினாலே அதை சாதாரணமா நினைக்காம பெருமாளின் அருள் வருகைன்னு நம்பி உள்ளன்போடு நாராயணனை நினைச்சு வணங்கினா வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும்.